வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஈரோடு பை எலெக்ஷனை ஏன் பாஜக புறக்கணிச்சிச்சு அப்படின்னு செய்தியாளர்கள் அண்ணாமலை அவர்கள்ட்ட கேள்வி எழுப்பியிருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் என்ன கவுண்டர் தெரியுமா கொடுத்திருக்காரு? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அப்படிங்கிறது வேண்டாத வேலை, இந்தியாலேயே இப்படி ஒரு தேர்தல் வந்து எங்கேயும் நடந்தது கிடையாது. பை எலெக்ஷனுக்கு by election, already by election நடந்து இப்போ மறுபடியும் இன்னொரு பை எலெக்ஷன் வந்து நடக்க போகுது. ஒரே தொகுதியில இது மாதிரி எலெக்ஷன் மேல எலெக்ஷனா நடந்துகிட்டே இருந்தா, மக்கள் வந்து ஒவ்வொரு தேர்தலுக்கும் வந்து ஓட்டு போட்டுக்கிட்டே இருந்தா ஜனநாயகத்தின் மீது மக்கள் எப்படி நம்பிக்கை கொள்வார்கள்? அஞ்சு வருஷத்துக்குள்ளேயே இத்தனை தேர்தலா அந்த ஒரு தொகுதியில அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் ஜனவரி இல்ல பிப்ரவரியிலே அறிவிச்சிருவாங்க. அப்போ இப்போ புதிதாக ஈரோடு கிழக்குல தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் ஒன்பது மாத காலம் எம்எல்ஏவா இருக்க முடியும். அடுத்து தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துடும். அப்போ இந்த ஒன்பது மாதத்துக்காக புதுசா அங்கே தேர்தலா அப்படின்னு அண்ணாமலை கொஸ்டினை வந்து ரைஸ் பண்ணியிருக்காருங்க. ஓகே, நேற்று பார்த்தீங்கன்னா திமுக வேட்பாளர் சந்திரகுமார் அவர்களுடைய புகைப்படம் வைரலாக ஷேர் ஆனிச்சு. கையில எலுமிச்சை பழத்தோட வேட்புமனு தாக்கல் செய்ய வந்திருந்தாரு. திராவிடியன் ஸ்டாக் பார்த்தீங்க அப்படின்னா எதுக்கெடுத்தாலும் பகுத்தறிவு அப்படின்னு சொல்லிட்டு பேசுவீங்களே, இப்ப திமுகவுடைய வேட்பாளர் கையில எலுமிச்சை பழத்தோட வேட்புமனு தாக்கல் செய்ய வந்திருக்காரு. பாஜக பண்ணுச்சுன்னா இதெல்லாம் வந்து அறிவியலா, ஏன் மூட நம்பிக்கை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கருத்து பேசிக்கிட்டு இருப்பாங்க திமுக. இப்ப அவங்களே பார்த்தீங்கன்னா கையில எலுமிச்சை பழத்தோட நல்ல நேரத்துல கரெக்டா, எது நல்ல நேரம், ராகு காலத்துக்கு முன்னாடியே நல்ல நேரத்துல போய் நாமினேஷனை தொடர்ந்து அவங்க அப்படிதான் ஃபைல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப எலுமிச்சை பழத்தோட சந்திரகுமார் வந்திருக்காரு. ஆனா வெளியில போய் பாத்தீங்கன்னா என்ன தெரியுமா பேசுவாங்க, மூட நம்பிக்கைக்கு எதிரான கட்சி திமுக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விடுவாங்க அப்படின்னு பாஜக பதிவு போட இப்ப திமுக பாஜக இடையே பெரிய பஞ்சாயத்து. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, உத்தரப்பிரதேசத்துல மகா கும்பமேளா நடக்குதுல பிரயாகராஜ், கோடிக்கணக்கான பக்தர்கள் குவிஞ்சுக்கு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அஞ்சு நாள்ல மட்டும் ஏழு கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் திரிவேணி சங்கமத்துல புனித நீராடி இருக்காங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் நான் அடிக்கடி நான் கொடுத்துட்டு இருக்கேன். நேற்று ஒரு ஷாக்கிங்கான ஒரு ஃபிளாஷ் news வந்துச்சு. உத்தரப்பிரதேசத்துல கும்பமேளா நடக்கக்கூடிய அந்த பிரயாகராஜ் நகர்ல பயங்கர தீ விபத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்துச்சு. கோடிக்கணக்கான பக்தர்கள் குவிறாங்களே, இந்த நேரத்துல தீ விபத்து அப்படின்னா என்ன ஆச்சோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேனிக் ஆயிட்டோம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, பக்தர்களை வந்து தங்க வைப்பதற்காக நிறைய குடில் வந்து அமைச்சிருக்காங்க. அதுல ஒரு குடில்ல கேஸ் சிலிண்டர் வந்து வெடிச்சிருக்கு. அதனால ஏற்பட்ட தீ விபத்து அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. உடனடியாக அந்த தீ வந்து கட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்கு, தீ அணைக்கப்பட்டிருக்கு. இதனால எந்த ஒரு இறப்போ படுகாயமோ யாருக்கும் ஏற்படவில்லை அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். உடனடியாக அந்த ஸ்பாட்டுக்கு யூபி முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் வந்துட்டாரு. ஏதாவது பக்தர்களுக்கு பாதிப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக யோகி ஆதித்யநாத் அவர்கள் அந்த இடத்தை பார்வையிடுவதற்காக வந்துட்டாரு. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் உடனடியாக யோகி ஆதித்யநாத் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி என்ன நிலவரம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ பக்தர்களுடைய சேஃப்டியில அந்த அளவுக்கு கான்சன்ட்ரேஷனாக இருக்காங்க யோகி அவர்களும் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களும் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல பாராட்டிக்கு இருக்காங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் தெரியுமா?
பாஜக மாவட்ட தலைவர்கள் லிஸ்ட் வந்து வெளிவந்திருக்கு. முதல் கட்ட முதல் கட்டமாக முப்பத்தி மூன்று மாவட்ட தலைவர்கள் லிஸ்ட் வந்து வெளிவந்திருக்கு. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசலாம், அவ்வளோ சமாச்சாரம் இருக்குது. பாஜக மாவட்ட தலைவர்கள் லிஸ்ட்டில் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட தலைவர்களை வந்து வரவேற்று வானதி சீனிவாசன் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அந்த பதிவு டிபேட்டாக வந்து மாறி இருக்குங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது modi மற்றும் பாஜகவுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்களுடைய வழிகாட்டுதல் படி புதிதாக பொறுப்பேற்றுக்கிற இந்த மாவட்ட தலைவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காங்க. கமெண்ட் செக்ஷன்ல பாஜகவினர் என்ன தெரியுமா கேள்வி எழுப்புறாங்க, ஏன் அக்கா அண்ணாமலையுடைய பேரை அதில் சேர்த்து மென்ஷன் பண்றதுல என்ன தப்பு? அண்ணாமலை தானே ஸ்டேட் பிரசிடென்ட், அப்ப மாவட்ட தலைவர்கள் நியமனத்துல மாநில தலைவருடைய பங்கும் இருக்கும்ல, அண்ணாமலையுடைய பேரை போடுறதுல அப்படி என்ன உங்களுக்கு இந்த ஈகோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல பதிவுகள் போடுறாங்க. ப்ரொஃபசர் ராமசீனிவாசன் இருக்கார்ல, அவரும் இதே மாதிரி பதிவு போட்டிருக்காரு பாருங்க. அவர் பாருங்க, modi, ஜே பி நட்டா மற்றும் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய வழிகாட்டுதல் படி மாநில தேர்தல் அதிகாரி எம் சக்கரவர்த்தி அவர்களுடைய அறிவுறுத்தல் படி புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட தலைவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஃபசர் வந்து பதிவு போட்டிருக்காரு பாருங்க. அண்ணாமலையுடைய பேரை வந்து அவர் இன்க்ளூட் பண்ணியிருக்காரு பாருங்க. இதுதானே ப்ரொசீஜரு. மாநில தலைவருடைய பேரே போடாம மாவட்ட தலைவருடைய நியமனத்துக்கு நீங்க வந்து பதிவு போட்டுக்கிறீங்க, அப்படி அண்ணாமலை மேல அப்படி என்ன காண்டு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் கேள்விகள் எழுப்புறாங்க. கடந்த ஒரு வார காலமாக அண்ணாமலை டூ பாயிண்ட் ஜீரோ இருக்காது, அடுத்து புதிய ஸ்டேட் பிரசிடென்ட்டாக யாரையாவது ஒருத்தவங்களை போட போறாங்க. அந்த லிஸ்ட்ல, அந்த நாமினேஷன் லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரெல்லாம் கருத்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க. ராஜகோபாலன் இருக்கார் பார்த்தீங்களா, டெல்லி ராஜகோபாலன், அவர் பார்த்தீங்கன்னா புதிய தலைவரை வந்து தேர்ந்தெடுக்க போறாங்க பாஜகவுக்கு, அண்ணாமலை மத்திய அமைச்சராக போறாரு அப்படின்னு அவர் ஒரு பக்கத்து பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கத்து திமுக அதிமுக அண்ணாமலையை மாத்தியே ஆகணும் பாஜக மேலிடம் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியா போய் modi கிட்ட கேட்கல. அதிமுக அதுக்கு முன்னாடி கேட்டுட்டாங்க, இப்ப நேரடியா போய் சொல்லல, அது மட்டும் தான் குறை. அந்த அளவுக்கு அண்ணாமலை எப்படியாவது மாத்திரணும் அப்படிங்கிறதுல தீவிரமா இருக்காங்க அதிமுகவும் திமுகவும். பாஜக தொண்டர்கள் சிம்பிளா என்ன தெரியுமா சொல்றாங்க, அதிமுகவும் திமுகவும் யாரு தலைவராக வரக்கூடாது அப்படிங்கிறதுல தீவிரமா இருக்காங்களோ அவங்கள தலைவராக போட்டா பாஜக அடுத்த கட்டத்துக்கு போகும். யாரு தலைவராக வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அண்ணாமலை வரவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு அண்ணாமலை திராவிட கட்சிகளை கதற விட்டுருக்காரு. அப்ப டெல்லி மேலிடம் என்ன பண்ணணும், அதே அண்ணாமலையை மறுபடியும் தலைவராக போடணும், அண்ணாமலைக்கு மறுபடியும் இன்னொரு சான்ஸ் கொடுக்கணும். டூ பாயிண்ட் ஜீரோவை ஸ்டார்ட் பண்ணி விட்டாதான் bjp growth தமிழகத்தில் சாத்தியம் அப்படின்னு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் பாஜக தொண்டர்கள் இதை தான் கருத்தா தெரிவிக்கிறாங்க. அண்ணாமலை டூ பாயிண்ட் ஜீரோ வேணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க பாஜக தொண்டர்கள். பாஜக தொண்டர்களுடைய எண்ணம் டெஃபினட்டா டெல்லி தலைமைக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். இது டாபிக் மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? நடிகர் சைஃப் அலிகான் இருக்கார்ல, அவருடைய வீட்டில் அவர் யாரோ கத்தியால குத்திட்டாங்க, ஒரு திருடன் திருட வந்த ஒருத்தன் வந்து கத்தியால குத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்துச்சு. ஆறு குத்து கத்தியால குத்தப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வந்துச்சு. உடனே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. இப்போ வந்து அந்த சைஃப் அலிகான் வந்து பொழைச்சிக்கிட்டாரு.
இப்போ அந்த கத்தியால குத்துனவன் இருக்கான் பார்த்தீங்களா, அவனை மகாராஷ்டிரா காவல்துறை தீவிரமாக தேடி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி அவங்ககிட்ட நடந்த விசாரணையில பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. என்ன தெரியுமா? அந்த குற்றவாளியுடைய பேர் என்ன அப்படின்னா ஷெரீஃபுல் இஸ்லாம் செகத் அப்படிங்கிறத அவனுடைய பேரு. ஷெரீஃபுல் இஸ்லாம் செகத் அப்படிங்கிறத அவனுடைய பேரு. அவன் இந்தியனே கிடையாதான், பங்களாதேஷ்ல இருந்து சட்டவிரோதமாக இந்தியாக்குள்ள வந்தவன் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம விஜய் தாஸ் அப்படிங்கிற பேர்ல ஊருக்குள்ள சுத்திக்கு இருந்திருக்கான். சட்டவிரோதமாக இந்தியாக்குள்ள நுழைஞ்சிருக்கான் பங்களாதேஷ்ல இருந்து. விஜய் தாஸ் அப்படிங்கிற பேர்ல பேரை மாத்தி இந்த பேர்ல சுத்திக்கு இருந்திருக்கான். அவன் தான் அக்யூஸ்டு. இதுல இருந்து என்ன தெரியுமா தெரியுது? என்ஆர்சி அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது தெரியுது. அதனால என்ஆர்சி எந்த மதத்துக்கும் எதிரானது கிடையாது, இந்தியாவுக்கு ஃபேவரான சட்டம் தான் என்ஆர்சி. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.